ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சிறிய சுடர். சூரியன் தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போலிருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாய் இருக்கிறது. சங்கீதம் 19வது அதிகாரம் 5வது வசனம். சூரிய குடும்பத்தில் கிட்டத்தட்ட 50 நிலவுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் தனித்தன்மை வாய்ந்தது நமது நிலா ஆகும். இதுதான் சூரியனுக்கு மிக அருகில் காணப்படுகின்றது. சூரியனுக்கு அருகில் காணப்படும் இரு கோள்களான புதன், வெள்ளி ஆகியவற்றிற்கு நிலா இல்லை. சூரியனுக்கு அருகில் மூன்றாவது கோளாக இருக்கிற பூமிக்கு நிலா இருப்பதால் நம் நிலாதான் சூரியனுக்கு அருகில் காணப்படும் நிலவுகளில் முதல் இடத்தை பெற்றுள்ளது. சூரியனுக்கும் நமது நிலாவுக்கும் இடையேயான ஈர்ப்பு விசையானது பூமிக்கும் நிலாவுக்கும் இடையேயான ஈர்ப்பு விசையை காட்டிலும் 2 மடங்கு அதிகமானதாக காணப்படுகின்றது. அப்படி என்றால் சூரியன் மிகவும் வேகமாக நமது நிலவை இழுக்கிறது என்று அர்த்தமாகும். பூமியை நிலா சுற்றுகிற பாதை ஓர் புதிராக விளங்குகின்றது. பூமியின் நில நடுக்கோட்டு தளத்தில்தான் நிலா சுற்ற வேண்டும். ஆனால் சூரியனை பூமி சுற்றும் தளத்தில் அது சுற்றுகின்றது. பூமியை சுற்றி வரும் நிலாவை தேவன் ஒரு தனிக்கோளாக அமைத்திருந்தால் பூமியில் மனிதன் வாழ்வதற்கு தேவையான தட்ப வெப்பநிலை அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த தட்ப வெப்பநிலை தேவ வல்லமையால் சரியாக அமைக்கப்பட்டுள்ளதால் மனிதன் அதை புரிந்து கொள்ளும் போது அதை பாராட்டவும் ஆரம்பிக்கின்றான். அனைத்து வான சாஸ்திரிகளும் ஆச்சரியப்படுகின்றனர். நிலாவை குறித்து தேவன் இரவை ஆள சிறிய சுடர் என்று வேதத்தில் கூறியுள்ளார். நம்மை உண்டாக்கின ஆண்டவரிடம் பூமி, நிலா, சூரியன் ஆகியவற்றை அவர் படைத்தபோது அவை என்ன நிலையில் இருந்தன என்று கேட்டால் எவ்வளவு அருமையாய் இருக்கும். தேவ சாயலாக படைக்கப்பட்ட மனிதன் தேவனை மறந்தும் தேவனின் வார்த்தைகளை கேட்காமலும் தன் மனம் போன பாதையில் ஓடிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் தேவனால் படைக்கப்பட்ட கோள்கள் தேவன் தங்களுக்கு நியமித்த பாதைகளில் ஒழுங்காக ஓடிக்கொண்டிருக்கின்றன. தேவன் அவைகளுக்கு நியமித்த விதிகளை மீறி தேவனின் கட்டுப்பாட்டுக்கு மாறாக அவை ஓட ஆரம்பித்தால் பூமியின் நிலை, மனிதர்களின் நிலை என்னவாகும் என்று சற்றே சிந்திக்கலாமா? மனிதர்களாகிய நாம் என்ன செய்கிறோம்? தேவனுக்கு அடங்கி தேவன் நியமித்த பாதையில் ஓடலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.